Hi, happy women's day. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஒரு சுலைமணி டீ சுலைமானி டீ எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். தண்ணி நான் வந்து ஒரு மூணு பேருக்கு போடுறேன், அதனால நான் இவ்வளோ தண்ணி எடுத்திருக்கேன். எடுத்துக்கோங்க. ஒரு சும்மா ஒரு பட்டை, ஒரு லாங் பட்டையை உடச்சி போட்டுக்கோங்க. ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஏலக்காய் தட்டி போட்டு இஞ்சி நல்லா ஒரு சின்ன துண்டு, ஒரு ஒரு அங்குல துண்டு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அந்த துண்டை எடுத்து நல்லா நான் நச்சு தான் போடுவேன். அப்போ தான் அந்த சாறு இறங்கும்னு சொல்லி கட் பண்ணியும் போட்டுக்கலாம் குட்டி குட்டியாக போட்டுட்டு நல்லா அது தண்ணியில் இருக்கட்டும். கொஞ்சம் சுகர் போட்டுருங்க இப்போவே. அந்த தண்ணியில் சுகரும் போட்டுருங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் சுகர் போட்டேன். போட்டுட்டு தண்ணி நல்லா சுகர் கரைஞ்சி கொதிக்கணும் அந்த மசாலாஸோட. கொதிச்சதுக்கப்புறமா டீ தூள் போடுங்க. ஒரு ஒன்றரை ஒன்றே கால் ஸ்பூன் டீ தூள் போட்டேன். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொதிச்சு, கொஞ்சம் நேரம் தான் கொதிக்கணும், ரொம்ப நேரம்லாம் வேணாம். கொதிச்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் வந்து குவீஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு ட்ராப் மூணு ட்ராப் வேணுன்றவங்க குவீஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் புளிப்பு, இனிப்பு, கசப்பு எல்லாம் சுவையோடு இருக்கும்னு சொல்லி கொஞ்சம் அதிகமாக நான் இது பண்ணியிருப்பேன் லெமனை. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி லெமனை லெமன் பிழிஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து எடுத்து சர்வ் பண்ணி குடிச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. எல்லா சுவையும் ரொம்ப ஒரு மாதிரி மணமாக ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்குது குடிக்கிறதுக்கு. இதில் புதினா லீஃப் இருந்தால் அந்த சூடோட இலையில போ அந்த சூடு டீயில் ஒன்று போடலாம். என்கிட்ட இல்லை, அதனால நான் போடலை. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப செம்மையாக இருந்தது, சூப்பராகவும் இருந்தது. குடிக்கிறதுக்கு அந்த ஒரு டேஸ்ட் இருந்தது நாக்கில், ரொம்ப நல்லா இருந்தது. புளிப்பு, இனிப்பு, கசப்பு எல்லாமே சேர்ந்து அந்த ஃப்ளேவரோட ஏலக்காய், பட்டை, லவங்கம் எல்லாத்தோட ஃப்ளேவரோட ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லெவன் ஓ கிளாக் நம்ம இந்த டீ போட்டு குடிச்சோம்னா பயங்கர ரெஃப்ரெஷ் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செம்ம சூப்பரான டீ, ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். மெயினாக சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா கலர் பார்த்தாவே பயங்கரமாக இருக்குங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே குடிக்க தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான், ட்ரை பண்ணுங்கள்.